வணக்கங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் மரபு இயற்கை விவசாய பண்ணையிலேருந்து பேசியிருக்கிறேன். தமிழர் மரபு இயற்கை விவசாய பண்ணை யூடியூப் சேனல் வச்சுக்கிறேன். அது கொஞ்சம் நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நண்பர்களிடம் சொல்லியிருந்தேன், கோழி வந்து வளர்ப்பதற்கு என்ன பாதுகாப்பு அம்சம் வைக்கணும், அதுதான் நமக்கு முக்கியமானது. அடுத்துக்கான அந்த என்னென்ன விஷயங்களை நம்ம பண்ண போகிறோம், கோழிங்களுக்கு என்னென்ன உணவு கொடுக்க போகிறோம், என்னென்ன வந்து நம்ம வந்து தண்ணி என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்றத நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு அம்சம் மட்டும் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்படி தாங்க எங்கள் கோழி பண்ணை வச்சுருக்கிறோம். இதுதான் முகப்பு. இப்படி கதவு போட்டிருக்கிறோம். பென்சிங் அடிச்சிருக்கோம். துரு பிடிக்காத அந்த வலையில் 2க்கு 2 இன்ச்சு அந்த பென்சி அடிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த பக்கம் ஒரு 200 அடி, இந்த பக்கம் ஒரு 200 அடி அப்படி ஒரு போட்டிருக்கிறோம் வலைங்க. வலைக்கு நாங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா இது உள் முகப்பு உள்ளே போகிறோம். நான் இப்போ தான் வலைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் வலை போட்டுட்டோம். நாங்கள் 10 வெறும் வலையை நாங்கள் அப்படியே போட்டுட்டோம். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த அமைப்பு இல்லாமல் வெறும் வலையை நாங்கள் போட்டுட்டோம். இப்படி போடும்போது என்னாச்சுன்னா மழை பேஞ்சு மண் ஆறத்துக்குன்னு வெளியே போயிடுச்சு. வெளியே போனவுடனே கேப் விட்டோடனே அந்த வழியாக நாய்ங்க வந்துருச்சு. அதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு கல் வச்சு அது மேலே வலையை வந்து பதிய வச்சு போட்டிருக்கிறோம். 6 அடி உயரம் வலை போட்டிருக்கிறோம். 10 அடிக்கு ஒரு பழுப்பு நட்டு இருக்கிறோம். 10 அடிக்கு வந்து ஒரு பழுப்பு நட்டு இருக்கிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சுற்றளவில் இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட 200 அடி 200 அடிக்கு வந்து சுற்றி வலை போட்டிருக்கிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பென்சிங்க்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அமைப்பான ஒரு கொட்டகை போட்டிருக்கிறோம். இந்த கொட்டகையை இந்த மாதிரி போட்டிருக்கிறோம். இதுங்க வெளியில் ஃபுல்லாகவே மேய்ஞ்சிட்டு இரவில் வந்து சிலது வந்து இந்த மாதிரி மரத்துங்களில் ஏறி உட்காரும். சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டுக்குள்ளே போயிடும். நாங்கள் வந்து அதுக்கு ஒரு கதவு போட்டுக்கிறோம். அதுக்கு வந்து ஓப்பன் பேஜ் விட்டுருக்குறோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி உயரம் செவுரு வச்சுருக்கிறோம். மேலே எல்லாமே ஓப்பனாக விட்டுருக்குறோம். ரெண்டு பகுதியிலையும் வலை தான் அடிச்சிருக்கிறோம். இதுதான் முக்கியம். காற்று ஓட்டம் கோழிக்கு முக்கியம். மழை அடித்தா கூட அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. காற்று மழையில் கூட அது ஒன்றும் ஆகாது. குளிர்ச்சியாக இருக்கிறதுல அது ஒன்றும் ஆகாது. இந்த பார்ட்டை வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 பார்ட்டாக பிரிச்சிருக்கிறோம். அதோ தெரியுது பாருங்கள் வாசப்படி, அந்த பக்கம் ஒரு பார்ட்டு. இப்போ இந்த பக்கம் இதோ தெரியுது பாருங்கள் வாசப்படி, இந்த பக்கம் ஒரு பார்ட்டு. இதனுடைய அகலம் நிகழம் என்ன பார்த்தீங்கன்னா 8 அடி அகலம். அகலம் 8 அடி தான் வச்சுருக்கிறோம். அப்போ தான் நல்லா காற்று இந்த பக்கம் போய் இந்த பக்கம் வரும். நீட்டு வந்து 60 அடி நீட்டு வச்சுக்கிறோம். 30 அடிக்கு ஒரு பார்ட்டு பிரிச்சிருக்கிறோம். கோழிங்க இந்த மாதிரி தான் உள்ளே வந்து இந்த மாதிரி கொம்புங்களில் உட்காந்துக்கும். இது ஒரு பார்ட்டு, இதோட ஒரு பார்ட்டு. இதை இந்த மாதிரி முட்டை வந்து ஏதோ அப்புறம் சொல்கிறேன் காணொலியில், முட்டை சேஃப்டி பண்ணுறதுக்கான வேலையை அப்புறம் சொல்கிறேன். இது வந்து அந்த பக்கத்துக்கான பார்ட்டு. இந்த மாதிரி தாங்க எங்கள் வந்து வலையை வந்து சுற்றி போட்டிருக்கிறோம். இரவில் எல்லாமே இது உள்ளே போய் உக்காந்துரும். நாங்கள் இந்த கதவை சாத்தி விட்டுட்டு வந்துடுவோம். போய் வந்து திறந்து விடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா எல்லாமே மரத்தில் உட்காருதுங்க அப்படின்னா அந்த டோரை மட்டும் லாக் பண்ணிட்டு விட்டுடுவோம். இதுதான் எங்கள் கோழியினுடைய அமைப்பு.
நிழலுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எல்லாம் மரம் பாருங்கள், எல்லாமே மரம் வச்சுருக்குறோம். நிழல் கோழிங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். கோழிங்களுக்கு நிழல் வந்து ரொம்ப முக்கியம். அது இருந்தால் அதுக்கு நல்லாவே வளரும். 6 அடி உயரம் தான் வச்சுருக்குறோம். அது வெளியே போவாதான்னு கேட்கலாம், கண்டிப்பாக போகாது. அதுக்கு உண்டான வசதி எல்லாமே உள்ளே பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம முதல் அமைப்பாக வந்து கொட்டகை வந்து இந்த மாதிரி பண்ணலாம். இது கொஞ்சம் பெருசு, இதோட நான் சின்னதாக பண்ண போகிறேன் அப்படின்னா உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி சின்னதாக பண்ணலாம். முதல்ல வந்து வலை தான் முக்கியம், பாதுகாப்பு. நிறைய பேர் சொல்லுவாங்க திறந்த வெளியில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் கஷ்டமான வேலைங்க. அது நிறைய பண வசதி உள்ளவங்க வந்து நிலப்பலம் நிறைய உள்ளவங்க ஒரு ஏக்கரா விஸ்தீர்ணத்தில் அப்படியே விட்டுட்டா மேயும். அது ரெண்டு ஒரு நாளைக்கு தான் மேயும். அப்புறம் நம்ம அதுக்கு தீனி போட்டால் தான் பண்ண முடியும். அது கொஞ்சம் சிரமமான வேலை. இந்த மாதிரி வலை போட்டு அது இயற்கை முறையில் தீனி கொடுத்தோம்னா அது ரொம்ப சிறப்பாக வரும். மற்ற மற்ற செய்திகளை வந்து அப்புறம் பார்க்கலாம். இதுதாங்க முதல் பாதுகாப்பு அம்சம். முதல்ல நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா கோழி பண்ணைக்கு நமக்கு வந்து மன உடைச்சல் எல்லாம் இருக்கும். ஒரு கோழி கூட வீணாகாது. நாய் பிடிச்சிருச்சு, பூனை பிடிச்சிருச்சு, இந்த வழியாக போச்சு, வந்து பிடிச்சி கீரிப்புள்ள வந்துடுச்சு, அந்த மாதிரி பிரச்சனை நம்மளுக்கு எதுவுமே இருக்காது. இதாங்க என் பண்ணனுடைய அளவு. மற்றபடி நாளைக்கு ஒரு வீடியோ நம்ம இது தண்ணி மேம்பாடை பற்றி நாளைக்கு பார்க்கலாங்க. நன்றிங்க, வணக்கம். சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க, வணக்கம். தமிழர் மரபு இயற்கை விவசாய பண்ணை. நன்றிங்க, வணக்கம்.